இரண்டாயிரத்து இருபத்தைந்து தமிழ் புத்தாண்டு மீன ராசி பலன். தமிழ் புத்தாண்டு தொடக்க தேதி ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து விசுவாசு ஆண்டு. ராசி அதிபதி குரு. புத்தாண்டு அதிர்ஷ்ட கிரகம் குரு சனி. பொது பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மீன ராசிக்காரர்களுக்கு திடீர் மாற்றங்கள், புதிய வேலை வாய்ப்புகள், குடும்ப வளர்ச்சி மற்றும் உறவுகளில் அமைதி தரக்கூடிய ஆண்டாக அமையும். குரு பகவான் நான்காம் வீட்டில் இருப்பதால் வீடு வாங்கும் வாய்ப்பு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, சொத்து சேர்க்கை, மனநிலை சிறப்பாக இருக்கும். சனி பகவான் பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பதால் பயணங்கள், செலவுகள் அதிகரிக்கலாம், ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். பொருளாதாரம், பணவரவு உயரும், புதிய வருமான வாய்ப்புகள் கிடைக்கும். சொத்து, நிலம், வீடு வாங்கும் வாய்ப்பு அதிகம். முதலீடுகள் லாபம் தரும், சேமிப்புக்கு நல்ல ஆண்டு. தொழில் செய்பவர்களுக்கு தொழில் வளர்ச்சி காணும், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க சிறந்த காலம். போட்டிகளை வெற்றி பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு வாய்ப்பு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கலாம். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டுவார்கள். குடும்பத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும், உறவுகள் வலுப்படும். உறவினர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு ஆதரவாக இருப்பார்கள். வீடு, வாகனம் வாங்கும் யோகம். திருமணத்திற்காக எதிர்பார்ப்பவர்கள் திருமண முயற்சிகள் வெற்றியடையும். வாழ்க்கை துணை ஏற்படும். குழந்தைகள் குழந்தைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சியில் சிறப்பான முன்னேற்றம் காணலாம். மாணவர்களுக்கு படிப்பில் சிறந்த முன்னேற்றம் காணலாம். உயர்கல்விக்கு நல்ல யோகம். போட்டித் தேர்வுகளுக்கு நல்ல முயற்சி செய்தால் தேர்வில் வெற்றி பெறலாம். வெளிநாட்டு கல்விக்கு வாய்ப்பு. காதலர்களுக்கு உறவு மேலும் வலுப்படும், ஆனால் சிறிய மன அழுத்தங்கள் இருக்கலாம். காதல் திருமணத்திற்கு குடும்ப ஆதரவு கிடைக்கலாம். திருமணம் திருமண முயற்சிகள் வெற்றியாக முடியும். உறவினர்களின் ஆதரவை பெறலாம். பரிகாரம் வியாழக்கிழமைகளில் கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள். ஓம் பிரஹஸ்பதியே நம மந்திரத்தை தினமும் நூற்று எட்டு முறை ஜெபிக்கலாம். பசுமாட்டிற்கு உணவளிக்கலாம். தியானம் செய்யுங்கள், மன அமைதி கிடைக்கும்.